Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கேரட் அல்வா தாங்க செய்ய போகிறேன். இந்த கேரட் அல்வா வந்து பார்த்திங்கன்னா அல்வாலேயே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அல்வானா அது கேரட் அல்வா தான். அது எனக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி அதை தான் நான் ஃபீல் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரட் அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு தேவையான பொருளும் ரொம்ப கம்மியான பொருள் தான் தேவை. இப்போ இந்த கேரட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரை கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரை கிலோ கேரட்டு இதை வந்துட்டு நம்ம பொரியலுக்கு எப்படி நம்ம வந்துட்டு சீவி காய் கட் பண்ணுறதுல நம்ம சீவி வைப்போமோ அதே மாதிரியே பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரியே நம்ம வந்துட்டு பூ பூவாக திருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து நான் இதை கழுவி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்துட்டு காய் நறுக்கிறதுல வச்சு நல்லா கேரட்டை வந்து சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதேமாதிரி வந்துட்டு காய் நறுக்கிறதுல தான் இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு சீவி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இதே மாதிரி வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே இதே மாதிரியே பொடி பொடியாக நல்லா வந்துட்டு சீவி எடுத்துடலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நல்லா திருவி எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். நெய் ஊற்றிக்கிறேன், முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். திராட்சை வேணால் நீங்கள் போட்டுங்க, நான் திராட்சை போடல, முந்திரி மட்டும் தான் போட்டிருக்கேன். எடுத்துடலாம். அடுத்து இந்த நெய்யிலேயே அப்படியே வந்து நம்ம இந்த கேரட்டை வந்து போட்டுடலாம். இதிலே வதக்கணும். பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சமாக ஆகிடும் வதங்கினதுக்கப்புறம். நல்லா ஒரு 5-6 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வந்து நம்ம செய்யணும் அப்படின்னா நல்லா 1 கிலோ கேரட் வாங்கி செஞ்சால் கரெக்டாக இருக்கும். 2 பேர் 3 பேர் சாப்பிட்ணுன்னா இந்த அளவு போதுமானது. நான்லாம் நிறையா சாப்பிடுவேன் கேரட் அல்வா. இதை வதக்கலாம், நெய்யிலே அப்படியே வதக்கி விட்ருவோம்.
வதங்கட்டும், நல்லா வதக்கணும், அப்போ தான் பச்சை வாசம் போகும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எவ்வளவு போட்டோம் பெத்தனோண்டு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பாத்திரம் வந்து இது மாதிரி கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு நமக்கு இது மாதிரி அடி பிடிச்சிரும். அதனால் கைவிடாத அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் கருவல் வந்துருச்சுன்னா அப்புறம் அந்த அல்வாவே அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் வந்து அரை கிலோ கேரட் எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு வந்துட்டு பால் வந்துட்டு 1/4 லிட்டர் பால் ஊற்றினா போதும். ஆனால் வந்துட்டு நான் அரை லிட்டர் பால் ஊற்றுறேன். ஏன்னு கேட்டாக்கா பால் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு இப்போ அல்வா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பால் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால தான் நான் வந்துட்டு திக்கான பால் தான் எடுத்திருக்கேன். தண்ணியெலாம் ஊற்றி காய்ச்சலை. அரை லிட்டர் பாலில் அப்படியே வந்து பாருங்கள் காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த அரை லிட்டர் பால் இதை ஊற்றிடலாம். நல்லா வந்துட்டு இது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வந்துட்டு நம்ம இந்த கேரட்டை வேக வைக்கணும். கேரட்டு நல்லா வெந்தால் தான் அந்த பச்சை வாசம் உங்களுக்கு போகும். பால் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளவு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் 1/4 லிட்டர் பால் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் பால் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் ஊற்றினேன். இப்போ இது வந்துட்டு நல்லா வந்து அப்பப்போ கிண்டி விடணும். இது வந்து பால் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த கேரட் வெந்து போய் கொஞ்சம் பால் சுண்டி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற பொருளெல்லாம் இதில் சேர்க்கணும். இப்படியே நான் வந்து இடையில இடையில இப்படி கிண்டி விட்டுறணும். பாலை காய்ச்சின பால் ஊற்றிக்கிங்க. இங்கே பாருங்க, பால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது சுண்டணும். பாருங்கள், நல்லா வந்து சுண்டி போயிடுச்சு பாருங்கள். பால்லாம் நல்லா அரை லிட்ரு பால் ஊற்றுனது அந்த பாலோட அப்படியே நம்ம பால் கோவா கிண்டினா எப்படி இருக்கும் அதே போல் இப்போ வந்துருச்சு. நல்லா வந்துட்டு கேரட்டும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சர்க்கரை போடலாம். பாருங்கள், இது வந்து நல்லா 150 சர்க்கரை. இது 150 சர்க்கரை போடுறேன். இதுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்டவுடனே கொஞ்சம் இலகி வரும், ஒன்றும் பயப்பட வேணாம், மறுபடியும் திக்காயிடும்.
இந்த கரண்டி வந்து எனக்கு வந்து நல்லா கிண்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. சத்தம் கேட்குது எதுன்னு நினச்சிக்காதீங்க. இது நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்குது, கத்தி மாதிரி. அதனால் நம்ம இது மாதிரிலாம் சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே சுரண்டி விட்டு நம்ம வந்துட்டு எடுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்குது. அதனால தான் நான் இதை வச்சுருக்கேன். இந்த சர்க்கரை இதுக்கு கரெக்டாக இருக்கும். அரை கிலோவுக்கு வந்து நான் இப்போ 150 போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இன்னொரு 50 கிராம் கூட போட்டுக்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் மீடியமான இனிப்பாக இருக்கும், ரொம்ப இனிப்பு இல்லாமல் அது மாதிரி இருந்தால் ஓகே. ரொம்ப இனிப்பு வேணும்னா இன்னொரு 50 கிராம் சேர்த்து போட்டுக்கலாம், 200 கிராம் போட்டுக்கலாம். அரை கிலோ கேரட்டுக்கு வந்து 200 கிராம் கரெக்டாக இருக்கும். இந்த பால் இங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே ஒட்டி இருந்துச்சுல, அது நான் அப்போல்லாம் இந்த மரக்கரண்டி வச்சு தான் கிண்டிக்கிட்டு இருந்தேன்ல, அது வந்துட்டு இப்போ நல்லா இது சுரண்டி எடுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்குது. சைட்லலாம் இப்படி இருந்தாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குல்ல. ஒரு 3 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். சர்க்கரையோட போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே நல்லா வந்து இப்போ சுண்டி வரணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா சர்க்கரையெல்லாம் வந்துட்டு நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். கொஞ்சமாக நெய் ஊற்றலாம். கடைசியாக கொஞ்சமாக நெய் ஊற்றினோம்னா அந்த வாசம் பயங்கரமாக இருக்கும். பாருங்கள், முந்திரி பருப்பு போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். அவ்வளோதான், கேரட் அல்வா ரெடி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் செஞ்சேன்னு சொல்லலை, உண்மையிலே சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி கேரட் அல்வா செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுமா? Thank you.